வடிவேல் அவர்கள் எந்த அளவுக்கு மோசமானவரா? திரு கொட்டாச்சி அவர்கள் வடிவேலை பற்றி ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வடிவேல் கூட நடிப்பதற்குன்னு ஒரு கேங் வந்து இருக்கும். அந்த கேங் வந்து சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து கம்ப்ளீட்டாக வடிவேலை பற்றி ரொம்ப தவறான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து வடிவேல் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியான சம்பவத்தையும் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்து கொட்டாச்சி அவர்கள் சொன்னது. அதாவது வந்து வடிவேல் அவர்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஷூட் வந்து போய் கொண்டு இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக தான் ஷூட் வந்து முடியுமா. ஆனால் திடீர்னு தன் கூட நடிக்கிறவங்க தன்னை விட வந்து, அதாவது தன் கூட நடிக்கும் காமெடி நடிகர்கள் தன்னை விட அதிகமான ஸ்கோர் வந்து பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து கட் பண்ணிவிட்டு இல்லை ஒன் மோர் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். டேரக்டர் வந்து சார் சூப்பராக இருக்குது சீன் அப்படின்னு சொன்னாலுமே வடிவேல் அவர்கள் இல்லை ஒன் மோர் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒன் மோர் போயிட்டு அப்புறமா அவங்கள வந்து பேச விடாமல் வடிவேலே பேசிட்டு ஸோ அதுக்கப்புறம் சொல்லுவாங்களாம், ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதடா, நடுவில் வந்து பேசாதா அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லுவாங்களாம். அதையும் மீறி வந்து சில நடிகர்கள் வந்து வடிவேல் கூட வடிவேல் கவுண்டரை விட பயங்கரமாக வந்து போட்டால் அவங்கள வந்து அடுத்த நாள் ஷூட்டிங்கில் வந்து சேர்த்துக்க மாட்டாங்களாம். அடுத்த நாள் வந்து வடிவேல் அவர்கள் கூப்பிட்டுக்க மாட்டாங்களாம். இந்த மாதிரி விஷயங்களை வடிவேல் அவர்கள் நிறைய டைம் செஞ்சுருக்காங்க. ஈவன் வந்து என்ன கூட வந்து ஒரு இடத்துல வந்து நான் சில சீனில் வந்து நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொன்ன உடனே ஃப்ரேமில் இருந்து தள்ளி ஓரமாக நிற்கிற மாதிரி வந்து என்னை வந்து வச்சுட்டாங்க. வடிவேலை வந்து கம்ப்ளீட்டான ஃப்ரேம் வந்து ஆக்குப்பை பண்ணுற மாதிரி வந்து என்னை வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நடிகர் கொட்டாச்சி அவர்களை வந்து வடிவேலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ வடிவேலை பற்றி சொன்ன வடிவேல் அவர்கள் உண்மை முகம் இதுதானா அப்படி சொல்லி ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சியாக கமெண்ட் பண்ணிட்டும் வருகிறார்கள்.